ஏய், யார் அவன்? யார் அவனை தள்ளி விட்டது? யார் அவன்? ஏய், நீயா என்ன தள்ளி விட்டது? ஐயோ மேடம், உங்களை மாதிரியே இங்க ஒரு பொம்பளை. நீங்க தானா அது? கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஐயோ,
நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்துட்டோமா? ஓடி வந்த டயர்டில் தூங்கிட்டேன். அப்படியே தூங்குனதுல கன்ஃபியூஸ் ஆகி போச்சு மேடம். ஆ, இதான் உங்க பங்களாவா மேடம்? ஆ, சொல்லுங்க மேடம்.
என்ன இது?
இது இதா மேனரிசம்.
இந்த மாதிரி கையெல்லாம் ஆட்டக்கூடாது, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
ஐயோ, இப்படி தூக்கலாம் பேச்சே வராதே மேடம்.
ம், மூச்சு வராது.
தூக்கல, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். பா, சும்மா சூப்பரா இருக்கு மேடம். ஓ சாரி மேடம், கை தெரியாம வந்துச்சு. இனிமேல் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஹ, ஓகே மேடம். என் உயிரை காப்பாத்துனதுக்கும் காருக்குள்ள எனக்கு கொடுத்த தண்ணிக்கும் எங்கேயோ ஒரு பாலைவனத்தில் இறக்கி விடாம இப்படி ஒரு அழகான பங்களா முன்னால் கொண்டு வந்து இறக்கி விட்டதுக்கும் எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமான நன்றி. நான் வரேன்.
ஏய்,
Thank you. ஆ,
எங்க போற? உள்ள போ.
என்னது இந்த பங்களாக்குள்ளையா?
ஆமா.
எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் உள்ள போவியா?
சும்மா விளையாடாதீங்க, நான் போகணும்.
ஏய்,
ஆ, என்ன மேடம் உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வருது? என்ன, இந்த வீட்டுக்குள்ள போகணும் அவ்வளவுதானே? வலது கால் எடுத்து வச்சு உள்ள போறேன்.
ம், ஏ,
ஆ மேடம், இது இடது கால் மேடம், வலது கால் வச்சு தானே உள்ள போறேன்னு சொன்னேன்.
ம், போ.
எப்படி போறேன்னு பாருங்க.
என்ன ஏதாவது அடிக்கடி பட்டு சுளுக்கு பிடிச்சிருச்சா? எதுக்கு இப்படி நிக்கிற?
சுளுக்கெல்லாம் இல்லை மேடம், ஸ்டைலு.
ம், உட்காரு.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
கண்ணாடிய கொஞ்சம் கழட்டுறியா? நல்ல நடு வீட்ல கூலிங் கிளாஸ போட்டு உட்காந்துக்கிட்டு.
ம் பொறாம. ஒருத்தன் அழகா இருக்கக்கூடாது, ஊரே பார்த்து பொறாமப்பட வேண்டியது. ஆமா, கன் பாயிண்ட்ல என்ன கிட்னாப் பண்ணி இவ்வளோ பெரிய பங்களாக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? ஓ, எனக்கு புரிஞ்சு போச்சு. உங்க வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம், அதுக்கு ஒரு பெரிய மனுஷனை கூட்டிட்டு வந்து விருந்து வச்சா அது நல்லதுன்னு சொல்லி ஐயர் சொல்லியிருக்காரு. அதனால ஒரு பெரிய மனுஷனை செலக்ட் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. I'm right? Okay, எனக்கு பிரியமான பிரியாணி கொடுங்க. அதுக்கு அடுத்தது ஆட்டுக்கால் பாயா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் கருவாடு கிருவாடு எது வேணா சாப்பிடலாம். சாரி, ஓகே, என் உயிரை காப்பாத்துறீங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட்றேன். என்ன வேணா கொடுங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
Hmm my name great Kali Kali Kali. எப்படி ஸ்பெஷல் எஃபெக்ட் போட மாட்டாங்க, அதனால் நாம்பளா ஒரு பில்டப் கொடுத்துக்குவோம். <laughs>
உன்னோட சீப்பான புத்தியெல்லாம் என்கிட்ட காட்டி ஏமாத்த பார்க்காத. உன்னோட ஒரிஜினல் பேர் என்ன?
ஏங்க, எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி சொந்தம் பந்தம் எல்லாருமா சேர்ந்து வெக்காளியம்மன் கோயிலில் வச்சு எனக்கு காது குத்தி வச்ச பேரு காளி. தா கடுக்கன்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. என்னங்க நீங்க எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க. வேணா ஆதார் கார்டு கொடுக்கட்டுமா?
சரி, அவங்க எதுக்கு உன்னை துரத்துனாங்க?
ஆ, அதை எங்க கேட்குறீங்க, அது ஒரு பெரிய கதை.
ம், எவ்ளோ பெரிய கதையா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு. எனக்கு டைம் இருக்கு.
ஆ, புரிஞ்சு போச்சு. நீங்க சினிமாவோட கதாசிரியர். என் கதையை கேட்டு அதை அப்படியே உல்டா பண்ணி உங்க கதைக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு பாக்குறீங்க, கரெக்டா? யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ரைட்ஸ் எனக்கு வரணும், அதுக்கு உண்டான துட்டு எனக்கு தான் வரணும்.
சரி, அப்படியே வச்சுக்கோ. ஆனா உன்னோட உண்மையான கதையை சொல்லு.
ம் என் பேரு காளி மேடம். என்னோட உண்மையான தொழில் என்ன? மேலே பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் மேலே பார்த்தா சொல்லணும், கேட்டுக்கங்க.
அச்சே உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு. சும்மா நை நைன்னுக்கிட்டு.
அவர் எப்பதான் வருவாரு?
ஆ உட்காரு, வருவார் உட்காரு. ஸ்டிப்பா வச்சிருக்க உடம்ப. ஆ எவ்வளோ நேரம் ஆச்சு? எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒன்னவர் தானே ஆச்சு. ஆ கோவிச்சிக்காதானே.
ஏய், மரியாதையா பேசு.
நம்ம தங்கத்தை பாரு, நாலு மணி நேரமா பல்லுல பச்சை தண்ணி கூட படாம உட்காந்துருக்கு. ஒன்னவர் தானே, பணத்துக்காக உட்காந்துட்டு இருக்க மாட்டியா? ஆ
எங்களுக்கு வீட்ல எல்லாம் வேற வேலை இல்லையா?
போ, போய் வேலையை பாரு. போனா பத்து நாள்ல பணக்காரி ஆயிடுவியா? முடியாதுல்ல. பணம் வேணும்னா உட்காந்தா ஆகணும். ஆ என்ன கூட்டம் கம்மியா இருக்கு? உங்க ஊர்ல இவ்வளவுதான் கூட்டமா?
ஆ, காளி அண்ணன் வந்துட்டாரு, காளி அண்ணன் வந்துட்டாரு. பத்து நாள்ல பணக்காரனாக்க போற பரமாத்மா எங்க காளி அண்ணன். வான வான வான. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எங்க காளி அண்ணன். உங்க வறுமையை போக்க வந்த வள்ளல் எங்க காளி அண்ணன்.
ஹேய், நல்லா கூறடா.
அண்ணே ம் ம் நூறு ரூபா அண்ணா.
எவ்வளோ பேட்டா உனக்கு? மேல பத்து ரூபா கொடுக்குறேன்.
ஆ, இருட்டா இருக்கிற உங்க வாழ்க்கையில ஜெனரேட்டர் போட வந்த எங்க காளி அண்ணன்.
ஹேய், என்ன வித்தியாசமா கூவுனாலும் பத்து ரூபா தான், அதுக்கு மேல ஒரு பைசா கூட தர மாட்டேன். ஆ
சரி சரி, இப்போது உங்கள் பிரச்சனையெல்லாம் போக்க வந்திருக்கிறார் எங்கள் காளி அண்ணன். ஆரம்பிங்கண்ணே.
ஆ மாமரத்துப்பாளையம் கிராமத்து மக்கள் எல்லாருக்கும் இந்த காளியின் வணக்கம்.
என்ன சும்மா உட்காந்துருக்கிற? வணக்கம் சொல்லு.
வணக்கண்ணே.
காளி அண்ணன் வருவார், இன்னும் பத்து நாள்ல உங்களை பணக்காரராக்க போறாருன்னு என் தம்பி, என் அருமை தம்பி, என் உடன்பிறவா சகோதரன் சொல்லியிருப்பானே.
ம்
ஆமா ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
ஆமா சொன்னாரு சார், சொன்னாரு. இவன் பொய் சொல்லிட்டான்.
அண்ணே அண்ணே, கூட்டமா இருக்கானுங்க, கும்மி அடிக்க வச்சிடாத.
சொல்ல விடுறா, நான் காப்பாத்துறேன் விடு. அமைதி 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 அமைதி. இவன் பொய் சொல்லிட்டான், அதனால அவன் மேல நீங்க யாரும் கோவப்படாதீங்க. பத்து நாள்ல இல்ல, ஒன்பதே நாள்ல உங்களை எல்லாம் பணக்காரனாக்க போறேன்.
ஒன்பது நாள்ல உங்க எல்லாரையும்
நான் தான் சொல்லிட்டேன்ல,
ம் கைத்தட்டு கைத்தட்டு, சும்மா உட்காந்துருக்காத, கைத்தட்டு. ம் எப்படின்னு?
நான் சொல்லிக்கிறேன்டா.
ம்
இந்த காளியால உங்க எல்லாரோட தலையெழுத்தி மாத்த முடியும். ஒவ்வொரு ஜில்லாவிலையும் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து இந்த திருப்பணியை நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அரக்கோணத்துல ஒரு அரசம்பட்டி, திருப்பூர்ல ஒரு நரிப்பள்ளம், கோயம்புத்தூர்ல ஒரு கொங்கம்பாளையம்.
ம் ம் ம்
இந்த ஊர்ல எல்லாம் இன்னைக்கு ஏழைங்களே கிடையாது. ஏன் தெரியுமா? அந்த ஏழைங்களை எல்லாம் இன்னைக்கு பணக்காரனாக்கி விட்டுட்டான் இந்த காளி.
ஏய், தட்டு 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 தட்டு, கை தட்டு கை தட்டு. ஏய், ஆ ஆ நல்லா தட்டு.
சந்தேகமா உங்களுக்கு? சந்தேகமா இருந்தா அந்த ஊர்ல போய் கேட்டு பாருங்க.
ம்
நாலாவதா தேர்ந்தெடுத்த ஊர் தான் இந்த மாமரத்து பாளையம். இந்த ஊரையோ உங்களையோ நான் தேர்ந்தெடுக்கல, அந்த கடவுள் தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேர்ந்தெடுத்திருக்கா. செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரன் உங்க மேல குறி வச்சுட்டான். எல்லாரும் சொன்னதுதான் இப்ப நானும் சொல்றேன். ஏழையா பொறுக்கிறது உங்க தப்பு இல்ல, ஆனா ஏழையா இறந்து போறது உங்க தப்பு.
தத்துவம் தத்துவம். கை தட்டு கை தட்டு கை தட்டு. ஏய்
ஆக ஒன்பதே நாள்ல உங்க எல்லாரையும் நான் பணக்காரனாக்க முடியும்.
ம்
அதை எப்படிடா ஒன்பது நாள் ஆக்க முடியும்ன்ற கேள்வி உங்க மனசுல வரலாம். ஆனா அது எப்படின்ற விஷயத்தை நான் சொன்னேன்னா இந்த கேள்வியெல்லாம் மறைஞ்சு நம்பிக்கை உங்க மனசுல வந்துடும். சும்மா யாராவது பணக்காரனாக முடியுமா? வெறும் கையால முழம் போட முடியுமா?
அட சொல்லுங்க, உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன்.
முடியாது.
முடியாதுல்ல? அதே மாதிரி யாரும் சும்மா பணக்காரனாக முடியாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன வேலை செய்யணும். என் குபேரன் ஃபைனான்ஸ்ல நீங்க எல்லாம் பணம் கட்டணும்.
என்ன சொல்றாரு?
இருங்க, பணத்தை கட்டணும்னு சொன்னோன்னே நீங்க எல்லாம் பதட்டமாவறீங்க. இவங்ககிட்ட கட்டுறதுக்கு நம்மள்ட்ட எதிராக பணம், அப்படி பணம் இருந்தா நாம ஏன்டா இவங்ககிட்ட போறோம் அப்படின்னு நீங்க பேசுறதெல்லாம் என் காதுல விழுது. உங்கள்கிட்ட பணம் இல்லாம இல்ல, உங்க எல்லார்ட்டையும் பணம் இருக்கு. ஆனா அது உங்களுக்கு தெரியல. எப்படி? பெரிய நகை நட்டா இல்லாம இருக்கலாம், அண்டா குண்டா, பாத்திர பண்டம், ஆடு மாடு, இப்படி வீட்டுல இருக்கிறதுல விற்கிற பொருள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் வித்து நாளைக்கு இதே நேரத்துல பணத்தை இங்க கொண்டு வந்து என் குபேரன் ஃபைனான்ஸ்ல பணத்தை போடுங்க.
ம் ம் ம்
ஒன்பதே நாள்ல ஒரு ரூபா போட்டா பத்து ரூபா, பத்து ரூபா போட்டா நூறு ரூபா, நூறு ரூபா போட்டா ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா போட்டா பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா போட்டா
ம் ம் ஒரு லட்சம் ரூபா.
பத்து லட்சம்.
டேய், ஆ
பத்து லட்சம்.
பத்து லட்சம்.
யாரு தருவா பத்து லட்ச ரூபா? பேங்க் தருமா? கவர்மெண்ட் தருமா? ஆனா இந்த காளி எண்ணி தருவான் பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபா இருந்தா நீங்க எல்லாம் பணக்காரன் தானே?
ஆமா ஆமா.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. ஒன்பதே நாள்ல பணக்காரனாக ஒரு பொன்னான வாய்ப்பு.
செய்யல செய்யல.
ம்,
ஏய் ஏய் சே சே உட்காந்துருக்காத, பணத்தை எடுத்துட்டு வா பாப்பா. பணம் வேணுமா வேண்டாமா? ஒரு ரூபா போட்டா பத்து ரூபா, பத்து ரூபா போட்டா நூறு ரூபா, நூறு ரூபா போட்டா ஆயிரம் ரூபா. ஏய் ஏய் போ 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 பத்தாயிரம் ரூபா போட்டா ஒரு லட்சம் ரூபா. ஷபா, எப்படியோ பேசி அனுப்பிச்சிட்டோம். அண்ணே எங்க மூஞ்ச காணோம்?
முன்னால இருக்குடா,
ஆ, அந்த பத்து ரூபாய கூட்டி கொடுப்பீங்களா?
கூட்டி கொடுத்துட்டா போச்சு.
யோ ஏய் தள்ளாதீங்க. ஏய் நான் தான் ஏன் முன்னால் நின்னேன்.
பின்னாடி போமா, பின்னாடி போமா, வரிசையில் நில்லு, வரிசையில் நில்லு.
முடியாது. ஏய் பின்னால வாயா,
அண்ணா அண்ணா வரிசையில் நில்லு, வரிசையில் வாண்ணே. ஏய் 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 அமைதியாரு அமைதியாரு.
பின்னாடி வான்னு சொல்றேன்ல.
அட போங்கடா.
பின்னாடி வாயா.
ஷபா.
ஏய் உன்னதான் சொல்ற தெரியாதாயா? உன்னதான் சொல்லிட்டு இருக்கேன்.
கலெக்ஷன் இன்னைக்கு அள்ளும் போல் இருக்க.
யோ பின்னால வாயா, ஏதாவது சொல்லிடுவோம் பாத்துக்க. ஏய் சும்மா இருக்கப்பா, அண்ணனே வந்துட்டாரு. சத்தம் போடாதீங்க.
ஓ கத்தாதீங்கய்யா, அமைதியா இருங்கய்யா.
ஐயோ சத்தம் போடாதீங்கப்பா, அண்ணன் வந்துட்டாருன்னு சொல்றேன்ல.
ஆ,
ஓ முடியல,
என்னடா டேய்,
போய் வரிசையில நில்லையா. ஆ சாரிண்ணே. ஐயா முடியல, முண்டி அடிச்சுக்கிட்டு நிக்கிறானுங்க.
எல்லாம் வந்துட்டாங்களா? ஆ ஆ.